கரூர் மாவட்ட CONGRESS கட்சியினர் சார்பில் கரூர் தாந்தோன்றி மலை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் கரூர் மாவட்ட அகில இந்திய CONGRESS கமிட்டி உறுப்பினர் பேங்க் சுப்பிரமணி ஆகியோரின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்தில் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஜோதிமணிக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று ஜோதிமணிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஜோதிமணி தொகுதியில் சரிவர பணியாற்றாமலும் பொதுமக்கள் மற்றும் சொந்த கட்சியினரிடம் சரியான அணுகுமுறை இல்லாத காரணத்தாலும் கூட்டணி கட்சிகளிடம் வெறுப்புணர்வை ஏற்படுத்திய காரணத்தால் தொகுதி முழுவதும் அவருக்கு பெரும் அதிருப்தி உள்ளது. எனவே ஜோதிமணிக்கு கரூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கக்கூடாது என CONGRESS தலைமைக்கு கோரிக்கை வைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தமிழக CONGRESS கமிட்டி தலைவர் மற்றும் நிர்வாகிகளிடமும் ஜோதிமணி மோதல் போக்கை கடைபிடித்து வருவதாக கூட்டத்தின் வாயிலாக கண்டனத்தை பதிவு செய்தார்கள். இந்த கூட்டத்தில் தொகுதி முழுவதும் நன்கு அறிமுகமான கரூர் மாவட்ட முன்னாள் தலைவர் பேங்க் சுப்பிரமணியன் என்பவருக்கு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்கள். தேர்தல் தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் CONGRESS கட்சியினருக்கு தடபுடலாக அறுசுவை விருந்து அளிக்கப்பட்டது. MP ஜோதிமணிக்கு எதிராக கரூர் மாவட்ட CONGRESS கட்சியினிடமே எதிர்ப்பு கிளம்பியது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.